வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். யோசிச்சு பாருங்க, உங்களுடைய முக்கியமான ஒரு பிசினஸ் மீட்டிங், பல நாட்கள் உழைப்பு, யோசனை எல்லாம் அதுல இருக்கு. ஆனா பேசி முடிக்கும்போது நீங்க சொல்ல வந்ததோட சாரம் ம், அங்க இருக்கிறவங்களுக்கு போய் சேரலைன்னு ஒரு ஃபீலிங் வந்திருக்கா? ஒருவேளை முதலீட்டாளர்கள்ட்ட பேசும்போது உங்க திட்டத்தோட முழு வீச்சும் புரிய வைக்க முடியாம போயிருக்கலாம், இல்லையா? இந்த மாதிரி தருணங்கள்ல ஏற்படுற அந்த சோர்வும் ஏமாற்றமும் அதுதான் பல தொழில் முனைவோர்கள் சந்திக்கிற ஒரு பெரிய தடக்கல். இதை எப்படி தாண்டறது? இது மாதிரி நிறைய பயனுள்ள தலைமைத்துவ உத்திகள் பத்தி தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இன்னைக்கு விஷயத்துக்கு வருவோம். தடயவியல் கணக்காளர் S J ரகுநாதன் அவர்கள் இந்த சிக்கலை நேர்த்தியா அணுகுற ஒரு வழிய அவருடைய தலைமை நிர்வாக அதிகாரியாவதற்கான இருபத்தோரு நாள் திறன் மேம்பாட்டு சேலஞ்ச் திட்டத்துல முன்வைக்கிறார். குறிப்பா தொழில் முனைவோர், ஸ்டார்ட் அப்கள், அப்புறம் சிறு நடுத்தர நிறுவனங்களை மனசுல வச்சு இத வடிவமைச்சிருக்காருன்னு சொல்றாரு. நாம இன்னைக்கு அந்த சவாலோட முதல் நாள் பயிற்சி, அதாவது தெளிவு, Clarity, அதுல கவனம் செலுத்த போறோம். உங்க தலைமைத்துவ பயணத்துல உங்க கம்யூனிகேஷனை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக இந்த முதல் படி எவ்வளவு முக்கியம்னு ரகுநாதன் அவர்களுடைய வழிகாட்டுதல் மூலமா நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த தெளிவை நோக்கிய பயணத்தை தொடங்கலாமா?
நிச்சயமா. நீங்க சொன்னீங்களே, அந்த உணர்வு சரியா புரிஞ்சிக்கப்படலைங்கிற உணர்வு, அது வந்து பிசினஸ்ல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சும்மா இல்ல. ரகுநாதன் அவர்களுடைய இந்த இருபத்தொரு நாள் சவால்ல பாருங்க, முதல் வாரமே தலைமைத்துவ தகவல் தொடர்போட அந்த ஃபவுண்டேஷன் மேல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான விஷயம். ஏன்னா நீங்க எவ்வளோ பெரிய ஐடியாஸ் வச்சிருந்தாலும் சரி, அதை தெளிவா மத்தவங்களுக்கு கடத்த முடியலன்னா அந்த ஐடியாவோட மதிப்பே குறைஞ்சிரும் இல்லையா? அதனாலே இந்த முதல் நாள்ல தெளிவை நிறுவுதல் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டார்ட்.
த்தையே தடுக்கக்கூடிய ஒரு எதிரின்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க டீம் கிட்ட ஒரு புது பிளான விளக்குறீங்க. ஆனா உங்க பேச்சுல தெளிவின்மைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
சிலர் தப்பான வேலைய ஆரம்பிச்சிடுவாங்க, சிலர் என்ன செய்யணும்னே தெரியாம குழம்பி நிப்பாங்க. கடைசியில நேரமும் வீண், எஃபர்ட்டும் வேஸ்ட். ஒருவேளை அந்த திட்டமே கூட ஃபெயில் ஆகலாம். அப்போ இந்த குழப்பத்தின் அரக்கன் உங்க நேரத்தை மட்டும் திருடுறதில்ல, உங்க வாய்ப்புகளையும் உங்க டீமோட அந்த மோட்டிவேஷனையும் கூட திருடுரும் போல இருக்கே.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க. இந்த குழப்பத்தின் அரக்கன்கிற உருவகம் வந்து ரொம்ப ஆப்ட், ரொம்ப பொருத்தம். ஏன்னா இது கண்ணுக்கு தெரியாம பல இழப்புகளை ஏற்படுத்தும். ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட் நெகோசியேஷன்ல தெளிவில்லாம பேசிட்டா ஒரு நல்ல டீல் கைவிட்டு போக வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஒரு Investor மீட்டிங்ல உங்க பிசினஸ் மாடலை தெளிவா சொல்லலைன்னா கிடைக்க வேண்டிய ஃபண்டிங் மிஸ் ஆகலாம்.
பாருங்க, சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு பெரிய வணிக முடிவுகள் வரைக்கும் இந்த தெளிவின்மை பாதிக்கும். சும்மா யோசிங்க, ஒரு மீட்டிங்ல எதிராளி என்ன சொல்ல வராருன்னு புரியாம உட்கார்ந்திருந்தா நமக்கு எவ்வளவு ஒரு மாதிரி இருக்கும், எரிச்சலா இருக்கும்ல?
ம், கண்டிப்பா. அதே மாதிரி தான் நாம பேசும்போதும் மத்தவங்களுக்கு அந்த நிலையை உண்டாக்கவே கூடாது. ரகுநாதன் சொல்ற மாதிரி தெளிவு, சுருக்கம், அப்புறம் குழப்பம் இல்லாம இருக்கிறது, இதுதாங்க அந்த அரக்கனை வீழ்த்துறதுக்கான மெயின் வெப்பன்ஸ். தகவலை வேகமாவும் சரியாவும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த தெளிவின்மை ஒரு பெரிய தடங்கல், ஒரு எதிரி மாதிரி.
சரி, இந்த எதிரிய வீழ்த்தணும்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும் இல்லையா? இங்கதான் ரகுநாதன் அவர்களுடைய ஒரு எளிமையான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான அப்ரோச் வருது. முதல் மூன்று முக்கிய புள்ளிகள் உத்தி, டாப் த்ரீ பாயிண்ட்ஸ். அதாவது சிம்பிளா சொன்னா, எந்த ஒரு முக்கியமான கான்வர்சேஷனுக்கு முன்னாடியும் நீங்க என்ன சொல்ல வர்றீங்கங்கிறதோட அந்த சாராம்சத்தை வெறும் மூணே மூணு பாயிண்ட்டுக்குள்ள அடக்கிடணும். இந்த உத்தியை செயல்படுத்துறதுக்கு அவர் மூணு ஸ்டெப் சொல்றார். முதலாவது பயிற்சி, பிராக்டிஸ். நாம நினைக்கிறத விட இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தோணுது. நம்ம மனசுல இருக்கிறது அப்படியே பேசிட்டா தெளிவா இருக்கும்னு நாமளே நினைச்சுக்கிறோம். ஆனா பல சமயம் அப்படி நடக்காது.
நடக்காதா? ஆமா.
நாம சொல்ல நினைக்கிற அந்த மெசேஜ், அந்த மூணு பாயிண்ட்ஸ் தெளிவா, சுருக்கமா, குழப்பம் இல்லாம நம்ம வாயிலிருந்து வருதான்னு நாமளே பேசி பார்க்கணும். ஒரு மிரர் முன்னாடி நின்னு பேசலாம், இல்ல நம்ம பேச்ச ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம்.
ம்
நமக்கே நம்ம பேச்சு புரியலையேன்னா மத்தவங்களுக்கு எப்படி புரியும் சொல்லுங்க? இது ஒரு சின்ன எஃபர்ட் தான், ஆனா பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது திட்டமிடல், Planning. இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜியோட ஹார்ட்னு சொல்லலாம். எந்த ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு முன்னாடியும் கொஞ்சம் டைம் எடுத்து உட்கார்ந்து யோசிக்கணும். இந்த மீட்டிங் முடியும் போது என் ஆடியன்ஸ், அது என் டீமா இருக்கலாம், கிளையண்டா இருக்கலாம், இன்வெஸ்டரா இருக்கலாம், எந்த மூணு விஷயத்த கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டு அந்த மூணு பாயிண்ட்டை எழுதி வச்சுக்கணும்.
கரெக்ட்.
ரகுநாதன் இத ஒரு விதை நடற மாதிரி சொல்றார். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
ஆமா, நல்ல உருவகம்.
இந்த மூணு விதைகளை சரியா மனசுல நட்டு வச்சுக்கிட்டா அந்த உரையாடல்ங்கிற மரம் வந்து தெளிவா வளருங்கிறார். நீங்க என்னதான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினாலும் அந்த பேச்சோட அச்சாணியே இந்த மூணு பாயிண்ட்ஸ் தான். மூன்றாவது விளக்கம். இப்போ விதைகளை நட்டாச்சு, அடுத்து அதுக்கு சரியா தண்ணி ஊத்தணும் இல்லையா?
ம்
அதாவது உங்க உரையாடலோட பெரும் பகுதி, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் டைம்னு வச்சுப்போங்களேன், நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த அந்த மூன்று முக்கிய புள்ளிகளை விளக்குறதுக்கும் அதுக்கு சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கும் அது ஏன் முக்கியம்னு சொல்றதுக்கும் தான் நீங்க செலவழிக்கணும். தேவையில்லாத கிளை கதைகள், சம்பந்தமில்லாத புள்ளி விவரங்கள்னு பேச்சை எங்கேயோ டைவர்ட் பண்ணாம அந்த மூணு பாயிண்ட் சுத்தியே உங்க பேச்சை நகர்த்தணும். இது உங்களுக்கும் ஒரு கண்ட்ரோல கொடுக்கும், கேக்குறவங்களுக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும் இல்லையா?
அப்படியே தான். இந்த மூன்று முக்கிய புள்ளிகள் உத்தி கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கலாம். ஆனா இது ஏன் இவ்வளவு எஃபெக்டிவ், ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கொஞ்சம் யோசிக்கலாம். இதுக்கு பின்னாடி சில சைக்கலாஜிக்கல் காரணங்களும் இருக்கு. முதலாவது, நீங்க சொன்ன மாதிரி இது பேசுறவருக்கு ஒரு கிளியர் கட் ஸ்ட்ரக்சரை கொடுக்குது. என்ன பேசணும், எது முக்கியம், எது தேவையில்லைங்கிற ஒரு தெளிவு அது ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. அப்போ அந்த குழப்பத்தின் அரக்கன் இங்க நுழையறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
ரெண்டாவது, இன்னும் முக்கியமா, இது கேட்கறவங்களோட மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. பாருங்க, நம்ம மூளையால ஒரே நேரத்துல ஏகப்பட்ட தகவல்களை ப்ராசஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம்.
ஆமா.
அதனால தான் நீங்க பத்து பதினஞ்சு பாயிண்ட் சொல்லி ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் நினைச்சா கடைசியில ம், எதுவுமே அவங்க மனசுல நிக்காம போயிடும். ஆனா இத பாருங்க, இந்த மூணு விஷயம் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க சுருக்கி சொல்லும்போது கேட்கறவங்களால அதை சுலபமா கிரகிச்சுக்கவும் முடியும், அப்புறமா ரீகால் பண்ணிக்கவும் முடியும்.
ம்
அவங்க மனசுல உங்க மெசேஜ் ஆழமா பதியும். ரகுநாதன் சொல்ற மாதிரி இந்த மூணு புள்ளிகளை மையமா வச்சு பேசுறது கம்யூனிகேஷனை ரொம்ப எஃபிஷியண்டா மாத்துது. தகவல்களை தெளிவா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்.
புரியுது புரியுது. அப்போ இது வெறும் தியரி கிடையாது, இத நம்ம டெய்லி பிசினஸ் கான்வர்சேஷன்ல, ஏன் பர்சனல் லைஃப்ல கூட பயன்படுத்தலாம் போல இருக்கே.
கண்டிப்பா.
ரகுநாதன் அவருடைய வழிகாட்டுதல்ல சொல்றதும் அதுதான். ஒரு உதாரணம் பார்க்கலாமா? நாளைக்கு உங்க சேல்ஸ் டீமோட ஒரு மீட்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்த குவார்ட்டருக்கான டார்கெட்ஸ பத்தி பேச போறீங்க. நீங்க ஒரு மணி நேரம் கூட பேசலாம். ஆனா அந்த மீட்டிங் முடியும் போது உங்க டீம் எந்த மூணு விஷயத்த மைண்ட்ல எடுத்துட்டு போகணும்? ஒருவேளை ஒன்னு, புது கஸ்டமர் டார்கெட் இவ்ளோ பர்சன்ட். டூ, இந்த புது சேல்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ணணும். த்ரீ, வீக்லி ரிப்போர்ட்டிங் மெத்தட் இது. இந்த மாதிரி ஒரு மூணு கீ பாயிண்ட்டை தீர்மானிச்சுட்டு உங்க பேச்ச அதை சுத்தியே பில்ட் பண்ணணும்.
கரெக்ட். மத்த டேட்டா, கதைகள் எல்லாம் இந்த மூணு பாயிண்ட்டுக்கு சப்போர்ட்டா இருக்கலாமே தவிர அதை விட்டு விலகி போகவே கூடாது.
மிகச்சரி. அந்த பிளானிங் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அந்த மூணு புள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறதே ஒரு முக்கியமான வேலை. எது உண்மையிலே மஸ்ட் நோ, எது வெறும் நைஸ் டு நோ, இதை தீர்மானிக்கிறதுக்கு கூட ஒரு தெளிவு வேணும்.
ஆமா, சில சமயம் ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயத்தை பத்தி பேசும்போது அதை எப்படி மூணே பாயிண்ட்டுக்குள்ள சுருக்கிறதுன்னு ஒரு கேள்வி வரலாம். அங்கதான் நம்ம திறமை இருக்கு. சொல்லப்போனா ஒரு பெரிய படத்தை மூணு முக்கிய பிரஷ் ஸ்ட்ரோக்ஸ்ல காட்டுற மாதிரி. ஒருவேளை அந்த மூணு புள்ளிகளும் ஒவ்வொன்றும் கொஞ்சம் பெரிய கான்செப்டா இருக்கலாம், தப்பில்ல. ஆனா அந்த ஹை லெவல்ல மூணு டிவிஷன்ஸ் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டா ஒவ்வொரு புள்ளிக்குள்ளேயும் இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸ் கொடுக்கலாம். ஆனா அந்த மெயின் ஸ்ட்ரக்சர் அது மூணு தாண்டக்கூடாதுங்கிறது தான் இங்க பாயிண்ட்.
இது ஒரு நல்ல பாயிண்ட். அதாவது சிம்பிளிஃபை பண்றதுங்கிறது மேலோட்டமா சொல்றது இல்ல, அந்த எசன்ஸ வடிகட்டி எடுக்கிறது. சூப்பர். சரி, இந்த பயிற்சிங்கிற ஸ்டெப்ப பத்தி கொஞ்சம் பேசலாமா? நிறைய பேர் இத ஸ்கிப் பண்ணிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. நேரடியா பேசிடலாம், எதுக்கு பிராக்டிஸ் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ரகுநாதன் இதை ஏன் இவ்ளோ வலியுறுத்துறாரு?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா பிராக்டிஸ் தான் உங்க பேச்சுல இருக்கிற ஓட்டைகளையும் குழப்பங்களையும் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நீங்க மனசுல நினைச்சத அதே கிளாரிட்டியோட வார்த்தைகள்ல கொண்டு வர முடியுதான்னு செக் பண்றதுக்கு பிராக்டிஸ் அவசியம். சில பேர் வேகமா பேசுவாங்க, சில பேர் ரொம்ப தயங்கி தயங்கி பேசுவாங்க, சிலர் வந்து நிறைய ஃபில்லர் வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க.
லைக், வந்து, அது, சொல்லப்போனா, இதெல்லாம் உங்க பேச்சோட தெளிவை குறைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
நீங்க பேசி பழகும்போது இல்ல ரெக்கார்ட் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்களே ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு அத்லீட் போட்டிக்கு முன்னாடி எவ்வளோ பிராக்டிஸ் பண்றாரோ அதே மாதிரி ஒரு முக்கியமான கான்வர்சேஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மென்டல் வேர்பல் பிராக்டிஸ் அவசியம். அது உங்க கான்ஃபிடன்ஸையும் நல்லா பூஸ்ட் பண்ணும்.
ஆமா, அது ரொம்ப உண்மை. தன்னம்பிக்கையோட தெளிவா பேசும்போது கேக்குறவங்களுக்கும் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். சரி, இந்த மூன்று புள்ளி உத்திய நடைமுறைப்படுத்தும் போது ஏதாவது சேலஞ்சஸ் வருமா? இல்ல நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இருக்கா?
நிச்சயம் இருக்கு. ஒன்னு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மூணு புள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனம் வேணும். உண்மையிலே எது முக்கியம்னு பார்த்து தீர்மானிக்கணும். ரெண்டாவது, சில சமயம் நம்ம ஆடியன்ஸ், அதாவது கேட்கறவங்க நம்மள டீவியேட் பண்ண ட்ரை பண்ணலாம். அதிக விவரங்களை கேட்கலாம், இல்ல நாம வச்சிருக்க அந்த ஸ்ட்ரக்சரை விட்டு விலகி போக முயற்சி செய்யலாம். உதாரணமா, நீங்க மூணு முக்கிய பிரச்சனைகளை பத்தி பேசும்போது அவங்க நாலாவதா ஒரு விஷயத்த கலப்பலாம்.
ம், நடக்கலாம்.
அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்க கேட்கறத அக்னாலேஜ் பண்ணிட்டு, ஆனா மறுபடியும் உங்க மெயின் பாயிண்ட்ஸ்க்கு எப்படி ஸ்மூத்தா பேச்சை கொண்டு வர்றதுங்கிற அந்த ஸ்கில் வேணும். நீங்க சொல்ற பாயிண்ட் முக்கியம்தான், அதை நம்ம தனியா டிஸ்கஸ் பண்ணலாம், ஆனா இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இந்த மூணு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ட்ராக்ல கொண்டு வரணும். மூணாவதா, இந்த டெக்னிக்கை ரொம்ப மெக்கானிக்கலா பயன்படுத்தாம உங்க நேச்சுரல் ஸ்டைலோட சேர்த்து பேச பழகணும். இல்லைன்னா அதை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி ஆயிடும். அதுவும் நல்லா இருக்காது.
ஆக மொத்தம் இது ஒரு டூல் தான், ஒரு கருவி. இதை எப்படி திறமையா பயன்படுத்துறோங்கிறதுல தான் வெற்றியே இருக்கு. சரி, ரகுநாதன் அவர்களுடைய இந்த இருபத்தி ஒரு நாள் சவாலோட முதல் நாள் பயிற்சியிலிருந்து லீடர்ஷிப் கம்யூனிகேஷனுக்கு தெளிவு எவ்வளவு இன்றியமையாததுன்னு நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அந்த தெளிவை அடையறதுக்கு முதல் மூன்று முக்கிய புள்ளிகள் உத்தி ஒரு சக்தி வாய்ந்த ரொம்ப பிராக்டிக்கலான வழின்னு பார்த்தோம். இதை எப்படி பயிற்சி செய்யணும், பிளான் பண்ணணும், விளக்கணும்னு விரிவா பேசிட்டோம். இப்போ இந்த கருவியோ உங்க கையில கொடுத்தாச்சு. உங்களுடைய அடுத்த முக்கியமான உரையாடல், அது உங்க டீமோட ஒரு டிஸ்கஷனா இருக்கலாம், ஒரு கஸ்டமர் மீட்டிங்கா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ஸ்டேஜ் பேச்சாக கூட இருக்கலாம். அந்த உரையாடல்ல இந்த தெளிவு உத்திய நீங்க எப்படி பயன்படுத்த போகிறீர்கள்? எந்த மூன்று முக்கிய விதைகளை விதைக்கப் போகிறீர்கள்? யோசிங்க. இத செயல்படுத்துறது தான் உண்மையான கற்றல். இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். அப்படி இருந்தா யாருக்கு இது தேவைப்படலாம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ஆமா, கடைசியா ஒரு சிந்தனையை மட்டும் இங்க விதைக்க விரும்புறேன். உங்க மெசேஜை நீங்க தெளிவா சொல்றது ஒரு பக்கம், இது ரொம்ப முக்கியம், நாம அதை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசணும், இது ஓகே. ஆனா ஒரு நல்ல தலைவருக்கு இன்னொரு திறமையும் அவசியம். அது என்னன்னா, மத்தவங்க சொல்றத கேட்டு அதுல தெளிவா பெற முயற்சி பண்றது. அதாவது தெளிவான கேள்விகளை கேட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு முழுமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
ஆமா, சரிதான்.
ஒரு கான்வர்சேஷன் வருது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் இல்லையா? நீங்க எவ்வளவு தெளிவா பேசுறீங்களோ அதே அளவுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து தெளிவு பெறவும் நீங்க முயற்சி செய்யும் போது தான் உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும்.
இந்த மூன்று முக்கிய புள்ளிகள்ங்கிற டிசிப்ளினை உங்க பேச்சுல மட்டும் இல்லாம நீங்க தகவல்களை உள்வாங்குற விதத்திலையும் பயன்படுத்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு சிக்கலான ஆர்டிக்கிளையோ ரிப்போர்ட்டையோ படிக்கும்போது அதோட மைய கருத்தான மூணு முக்கிய விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ண முயற்சி செஞ்சா உங்க புரிதல் எப்படி இம்ப்ரூவ் ஆகும்? ஒரு மீட்டிங்ல மத்தவங்க பேசும்போது அவங்க பேச்சோட எசென்ஸான மூணு பாயிண்ட்டை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சா அது உங்க கவனத்தை எப்படி ஃபோக்கஸ் பண்ணும்? இதை பிசினஸை தாண்டி உங்க வாழ்க்கையோட மத்த ஏரியாக்கள்லையும் பயன்படுத்தினா அது எப்படி ஒரு வலிமையான கவனத்தையும் ஒரு டிசிப்ளினும் கொண்டு வரக்கூடும்? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெளிவா நோக்கிய உங்க பயணம் இங்கிருந்து இன்னும் விரிவடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு.